ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம கீரை, வெண்டைக்காய், அவரைக்காய், அப்புறம் அத்திப்பழம் இதோட அறுவடை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்டார் ஃப்ரூட் எல்லாமே இதில் இருக்குது. பார்த்திங்கன்னா நம்ம செங்கீரை போட்டிருக்கோம். அது பார்த்திங்கன்னா இப்போ எடுக்கலாம். நான் வந்து இப்போ வேரோடு எதையுமே எடுக்கலை, சும்மா அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கிறேன். அப்போ தான் அடுத்த தடவை அதிலிருந்தே மறுபடியும் தழைஞ்சு வரும், நம்ம அதிலேருந்து எடுத்துக்கலாம். இந்த தடவை பார்த்திங்கன்னா கீரை நிறைய இது வந்து பூச்சி அரிச்சிருச்சு. அதனால தான் இந்த தடவை கொஞ்சம் நல்லா பெருசாக வரல. பார்த்திங்கன்னா இருக்கிறத நம்ம பெருசாக இருக்கிறத மட்டும் எடுத்துடலாம். கிள்ளி எடுத்துட்டோம்னா அடுத்த தடவைக்கும் கூட நம்ம அதிலேருந்து எடுத்துக்கலாம். பாருங்க, இருக்கிறத மட்டும் நம்ம எடுத்துடலாம். நம்ம கடையில் காசு கொடுத்து வாங்கினா இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குமாங்க? இங்கே பாருங்கள், எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது, ஃபுல்லாக ஆர்கானிக் தான். கொஞ்சம் இடம் இருந்தாலும் அதுக்காக இந்த மாதிரி கீரையெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக வரக்கூடியது தான். இதுக்காக நம்ம பெருசாக எதுவும் உரம் அது இதுன்னெலாம் வந்து போடணும்னு அவசியம் கிடையாது. சும்மா நம்ம மண்ணில் இப்படி விதை போட்டு தண்ணி விட்டோம்னாலே போதும், நல்லா வந்து இப்படி முளைச்சி வந்துடும். அதுவும் சீக்கிரம் வந்துடும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதம் அந்த மாதிரி. பாருங்கள், ஒரே ஒரு செடி மட்டும் தனியாக இங்கிட்டு வந்திருக்கு. அது பாருங்கள் எவ்வளோ பெருசாக வந்திருக்குன்னு. அவ்வளோதான், இதை கிள்ளி எடுத்துட்டோம்னா நீ அடுத்த தடவை அதுலேருந்து நிறைய பிரான்ச்சஸில் வரும். பாருங்கள், வெண்டைக்காய், வெண்டைக்காய் நம்ம எடுத்துடலாம். இந்த தடவை வெண்டைக்காய் ஒரு 10-15 வெண்டைக்காயாட்ட செடியில் இருக்குது. அது இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம எடுத்துடலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த குட்டி குட்டி செடியே இப்போ தான் வந்திருக்கு. பாருங்கள் எவ்வளோ குட்டியாக இருக்குன்னு. அதுலேயுமே வந்து பிஞ்சு விட்ருக்குது. இது பார்த்திங்கன்னா பீன்ஸ் நல்லா இருக்கா பாருங்கள், எப்படி முளைச்சிருக்குன்னு. இதெல்லாம் வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். உள்ளுக்குள்ளேயே இது கொஞ்சம் செடியாக வர. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பசலைக்கீரை நிழல்ல இருந்தது, இப்போ தான் கொண்டு வந்து வெயிலில் வச்சுருக்குறோம். அது நல்லா வரல, அதனால தான் இங்கே வச்சுருக்கு. பார்த்திங்கன்னா அத்திப்பழம் பாருங்கள், காலையில் இன்றைக்கி நேரமே வந்ததுனால இந்த அத்திப்பழத்தை பார்க்க முடிஞ்சுது. ஒரு 3 பழம் அப்படியே ஒரு முக்கால்வாசி பழுத்த மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பழம் இருக்காது, ஃபுல்லாக கிளி சாப்பிட்டு போயிடும். பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி தான் மரத்தில் பழத்தையே கண்ணில் பார்த்துருக்கேன். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இங்கே ஒரு பழம் பாருங்கள், நல்லா ஃபுல்லாக நல்லாவே பழுத்துருச்சு. அதை மட்டும் நம்ம எடுத்துருவோம். இன்றைக்கி ஏதோ இது ஒன்றையாவது நமக்கு விட்டு வச்சிருக்கு.
பாருங்கள் எப்படி பழுத்திருக்குன்னு. இன்னும் கூட இது ஒரு நாள் இருந்திருக்கலாம். லேசாக பால் வருது. ஆனால் நல்லா தான் பழுத்திருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்க, செடியில் கொஞ்சம் அவரைக்காய் இருக்குது. அவரைக்காயும் எடுத்துட்டோம்னா நம்ம அவரைக்காயும் வெண்டைக்காயும் சேர்த்து வந்து பொரியல் பண்ணிடலாம். இந்த பசலைக்கீரை சொன்னேன் பாருங்க, இங்கே பாருங்க, நல்ல நிழல் அடியில் மாட்டிருச்சு. வெயிலே இல்லாததுனால சரியாக வரல. இது வந்து இந்த சிகப்பு வெண்டை ஒரு காய் மட்டும் காய்ச்சிருக்கு, அதை நம்ம எடுத்துடலாம். ஸ்டார் ஃப்ரூட் பாருங்கள், அப்படியே பெருசாக ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொத்து கொத்தாக காய் இருக்குது. இன்னும் இது ஒரு 10-15 நாள் ஆச்சுன்னா அப்படியே எடுக்க ஆரம்பிச்சிடலாம். காய் நல்லாவே இருக்கும், சூப்பராக இருக்கும். பாருங்க, நல்லா அப்படியே திரள ஆரம்பிச்சிருச்சு. இங்கே கொஞ்சம் அவரைக்காய் இருக்குது, அதையும் எடுத்துடலாம். இது கொஞ்சம் நல்லா பட்டையாகவே அவரைக்காய் வருதுங்க இந்த செடி அவரை. இப்போ தான் நல்லா நிறைய பிஞ்சு பிடிச்சிருக்குது. பார்த்திங்கன்னா பூவுலேருந்து நிறைய இறங்கியிருக்கு. அடுத்து முள்ளங்கி ஒரு 2 சாம்பாருக்கு அத்தை அவங்க கேட்டாங்க, அவங்களுக்கு ஒரு 2. நம்ம வீட்டில் வந்து வீட்டு தோட்டம்னு ஒன்று இருந்ததுன்னா கடையில் போய் காய்கறி பெருசாக வாங்கணும்னு அவசியமே இல்லைங்க. வேணும்னு நினச்சோமா வந்தோமா 2 எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். அது பாருங்கள், 2 காய் ஒன்றா இருந்ததுனால அது கொஞ்சம் விலகிருச்சு. அதை மறுபடியும் மண்ணில் கொஞ்சம் அமுத்தி விட்டுறலாம். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம வீடியோவை.